வணக்கம், welcome to Life Natural G TV. நான் acuhealer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஜோதிடம், மருத்துவம், பரிகார கோயில்கள் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் மக்களை வந்து பெருசாக பாதிக்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவாக பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னா தலைவலிங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த தலைவலி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமாக மாறிட்டு இருக்கு. தலைவலியில் வந்து நிறைய டைப் ஆஃப் தலைவலிகள் இருக்குது. ஒற்றை தலைவலி, Migraine சொல்லக்கூடியது, அதிக நேரம் செல் பார்க்கறதுனால, அதிக நேரம் கம்ப்யூட்டர் மானிட்டர் பார்க்கறதுனால, கண்ணுலேருந்து தலைக்கு போகக்கூடிய கிரேனியல் நர்வ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நர்வ்ஸ் பாதிக்கிறதுனால, ஐயில் வந்து ப்ரெஷர் அதிகமாகிறதுனால டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பலவேறு வகையான தலைவலிகள் உருவாகிட்டு இருக்கு. இப்போ ஜோதிடத்தில் வந்து இந்த தலைவலிக்கு முக்கியமான காரணங்கள் என்ன, என்ன கிரக அமைப்பு வந்து இந்த தலைவலி, என்ன கிரக அமைப்பு இருந்தால் அந்த தலைவலி வரும், என்னென்ன கிரகங்கள் வந்து இந்த தலைவலிக்கு வந்து பொறுப்பேற்றுக்குது, இதனால தான் இந்த கிரகத்தால் தான் வந்து தலைவலி வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து நிறைய சூட்சமங்கள்லாம் வந்து ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தலைவலி. கம்ப்யூட்டரை தொடர்ந்து பார்க்குறது, செல்ஃபோன் தொடர்ந்து பார்க்குறது, இதனால ஏற்படக்கூடிய தலைவலி, கண்ணு வலி, கண்லேருந்து தலைக்கு போகக்கூடிய கிரேனியல் நர்வ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதில் வந்து சில மாறுபாடுகள் ஏற்படுறதுனால வரக்கூடிய தலைவலிகள், இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் அப்படிங்கிற விஷயம் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன கிரக அமைப்பு இருந்தால் இந்த தலைவலி உங்களுக்கு வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய நுணுக்கங்கள் இருக்குது, எளிமையாக புரியக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். உங்கள் ஜாதக நோட் புக் இருந்தால் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நான் சொல்லக்கூடிய அமைப்புகள் அதில் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அப்படி இருந்தால் தலைவலி கண்டிப்பாக வரும். என்ன அமைப்புனா, அந்த தலைவலிக்கு வந்து மிக முக்கிய பொறுப்பேற்றுக்கிற கிரகங்கள் அப்படின்னா சூரியன் முதல்ல, அடுத்தது செவ்வாய். சூரியன் உங்கள் ஜாதகத்தில் சில கட்டங்களில் இருந்தால், அதாவது சில ராசிகளில் இருந்தால், செவ்வாய் சில ராசிகளில் இருந்தால் உங்களுக்கு தலைவலி அப்படிங்கிறது வந்து வருது. நிறைய இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு தலைவலியால் பாதிக்கப்படுறதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம். நிறைய ஜாதகங்களையும் இதை பார்க்குறோம். என்ன அமைப்பு அப்படின்னா உங்கள் ஜாதக நோட்புக்கை எடுத்து வச்சிங்க. சூரியன் அப்படிங்கிறது வந்து இந்த கட்டங்களில் இருக்கான்னு பாருங்க. இங்கே சில கட்டங்கள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். மேஷம், இங்கே நான் எழுதியிருக்கேன், மேஷம், சிம்மம், துலாம், கும்பம், இந்த கட்டங்களில் சூரியன் இருக்கான்னு பாருங்க. அல்லது செவ்வாயை நோட் பண்ணுங்க. செவ்வாய் வந்து மேஷம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சகம், மகரம் இதில் இருக்கான்னு பாருங்க. இப்படி இருந்துச்சு அப்படின்னா பெரும்பாலான நபர்களுக்கு தலைவலியால் பாதிக்கக்கூடிய சில தன்மைகள் வந்துடுது. அதுவும் ஒற்றை தலைவலின்னு சொல்லக்கூடியதை பார்த்தீங்க அப்படின்னா தலையில் யாரோ உட்காந்து சுத்தியில் வேக வேகமாக அடிக்கிற அளவுக்கு ஒரு கடுமையான தலைவலி, வெயில பார்க்க முடியாது, வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள். கண்ணு கடுமையாக வலிக்குங்க, கண்ணு வலிக்கும், ரொம்ப நேரம் மானிட்டரை பார்க்க முடியாது, கண் எரிச்சல், கண்ணு டயர்ட் ஆகிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இந்த கிரக அமைப்புனால வருது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு கிரக அமைப்பு என்ன அப்படின்னா, சூரியனோட ராகு சேர்றது, செவ்வாயோட ராகு கேதுக்கள் சேர்றது, இதை மாதிரியான சூழல் வர்றப்பையும் இந்த தலைவலி நிறைய வருதுங்க. சரி, இதுக்கு என்ன சொல்யூஷன்? இந்த கிரக அமைப்பு இருந்தால் இந்த தலைவலி வருது, இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா ஒரு 2-3 சொல்யூஷன்ஸ் பார்த்துக்கிட்டே வரலாங்க. முதல் சொல்யூஷன், இது வந்து ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷன். திரும்பி இந்த தலைவலி உங்களுக்கு வராது அப்படிங்கிற மாதிரியான லாங் டேர்ம் சொல்யூஷன். 5 வாரங்கள் இந்த சொல்யூஷன் நீங்கள் வந்து இந்த முறைகளை நீங்கள் வந்து கடைபிடிக்கணும். இயற்கையான முறை தான். என்ன அப்படின்னா, வெள்ளை முள்ளங்கி ப்ளஸ் சின்ன வெங்காயம், இது ரெண்டையும் எடுத்துங்க. எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து மைய அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டுங்க. இந்த வடிகட்டின இந்த சாறு வந்து கால் டம்ளர் எடுத்துங்க. ஒரு கால் டம்ளர் வெந்நீர் கலந்துங்க. காலையில் வெறும் வயிற்றுல ஒரு வாரம் குளிங்க. வெறும் வயிறு அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் குளிர்ந்த நீர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை குடிக்கணுங்க. ஒரு வாரம் கண்டினியூஸாக இதை காலையில் இந்த வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிட்டே வாங்க. ஒரு வாரம், அதாவது முதல் வாரம், மூணாவது வாரம், ஐந்தாவது வாரம் இந்த வெள்ளை முள்ளங்கி ஜூஸ் ப்ளஸ் சின்ன வெங்காயம் கலந்த ஜூஸ் வந்து நீங்கள் குடிச்சிட்டே வரணும். முதல் வாரம், மூணாவது வாரம், ஐந்தாவது வாரம். இந்த ரெண்டாவது வாரமும் நாலாவது வாரமும் என்ன செய்யணும் அப்படின்னா, தேன் இஞ்சி ஊறல் நீங்கள் சாப்பிடணும். இந்த தேன் இஞ்சி ஊறல்னா என்ன அப்படின்னா, ஒரு இன்ச் அளவுக்கு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க, தோல் சீவிக்கோங்க. சீவிட்டு அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி கேரட் துருவரை வச்சு அது நல்லா சின்ன பீஸாக நீங்கள் அதை வந்து திருவிக்கலாம். திருவி எடுத்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தேன் ஊற்றிக்கோங்க. முதல் நாள் நைட் இதை செய்யுங்க. அதை மூழ்கிற அளவுக்கு தேன் ஊற்றி வச்சிருங்க. இதை காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு டம்ளர் குளிர்ந்த நீர் குடிச்சிட்டு இதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து ரெண்டாவது வாரமும் நாலாவது வாரமும் எடுத்துக்கணும். ஸோ ஒன்றாவது வாரம், மூணாவது வாரம், அஞ்சாவது வாரம் வெள்ளை முள்ளங்கி ப்ளஸ் சின்ன வெங்காய சாறு. ரெண்டாவது வாரமும் நாலாவது வாரமும் தேன் இஞ்சி ஊறல். இது வந்து ஒரு 5 வாரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்கள் ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது லைஃப் லாங்காக திரும்பி வர்றது இல்லைங்க. இது நல்ல ரெமெடி கொடுக்குது. நிறைய பேருக்கு நாங்கள் சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அவங்களுக்கு இந்த ஒற்றை தலைவலியோ Migraine அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி, முன் நெற்றியில் வரக்கூடிய கடுமையான தலைவலி, பொட்டு பக்கத்தில் வரக்கூடிய கடுமையான தலைவலிகளை வருவதே இல்லை. சரி, இந்த 5 வாரம் இதை செஞ்சாதான் தீரும். இப்போ இமீடியட்டாக என்ன சொல்யூஷன்? தலைவலிக்கு இமீடியட்டாக உடனே பயங்கரமாக தலைவலிக்குது, இதை நான் உடனே சால்வ் பண்ணணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, எலுமிச்சை தோலை வந்து எடுத்துங்க. எலுமிச்சை பழத்தோட தோலை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிங்க. கட் பண்ணிட்டு வெந்நீர் தண்ணியில் போட்டு இந்த எலுமிச்சை தோலையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சோன்னா ஆவி வரும். இந்த ஆவியை வந்து முகத்தில் படுற மாதிரி பிடிச்சிக்கிட்டே வாங்க. இமீடியட்டாக உங்கள் தலைவலி வந்து டக்குன்னு ரிலீஃப் ஆகும். இது ஒரு மெத்தட். இதே போல் வந்து பெப்பர் மின்ட் எசென்ஷியல் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயில் வந்து ஆன்லைனில் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து கம்பல்சரியாக தலைவலி உள்ளவங்க எல்லாருமே அதை வாங்கி வச்சுக்கோங்க. கடுமையான தலைவலி இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு ட்ராப் எடுத்து 2 பொட்டு பகுதியிலும் காதுக்கு பின்னாடியும் இதை ஒரு ஒரு ட்ராப் வச்சிங்கன்னா இமீடியட்டாக வந்து இந்த தலைவலி வந்து குறையாத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். சரி, ரைட்டு. கண்ணு பாதிக்கப்படுது, நிறைய செல் பார்க்குறோம், நிறைய மானிட்டர் பார்க்குறோம், கண்ணு பாதிக்கப்படுது, கண்ணில் கடுமையான வலி, கண்ணுலேருந்து மேலே போகக்கூடிய கிரேனியல் நர்வ்ஸ் பாதிக்கப்படுது. எப்போ பார்த்தாலுமே தலைவலியோடு தான் இருக்கேன். ஒரு வாரம்னா மண்டேலேருந்து சண்டே வரைக்கும் தலைவலியோடு தான் என்னோடய வேலையை பார்த்துட்டு இருக்காங்களா. இவங்களுக்கு வந்து ரெண்டு வகையான விஷயங்கள் கண்ணை ரிலாக்ஸ் பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண் அப்படிங்கிறது வந்து ஒரு லிக்விட் புரோட்டீன், அது வந்து ஒரு திரவ புரதம் கண் அப்படிங்கிறது. இப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, முட்டை நல்லா அவிச்ச முட்டை எடுத்துகிட்டு நேராக வச்சு ரெண்டாக பாதியாக கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு ஒரு பாதியை ஒரு கண்ணிலையும் இன்னொரு பாதியை இன்னொரு கண்ணிலையும் வச்சுட்டு ஒரு துணியால் கட்டிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் படுத்திருந்தீங்க அப்படின்னா அது வந்து கண்ணோட நரம்புகளை வந்து சாந்தப்படுத்துங்க. சாந்தப்படுத்தி நாளாக நாளாக கண்ணில் உள்ள ஐ ப்ரெஷர், கண்ணில் உண்டான பாதிப்புனால ஏற்படக்கூடிய தலைவலிகள், இது எல்லாத்தையும் அது க்ளீனாக போக்குது. இப்போ நீங்கள் ஒரு கொஷின் கேட்கலாம், நான் வந்து வெஜிடேரியன், நான் வந்து முட்டையை தொட்டது கிடையாது, இப்போ எனக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, ஒத்த நந்தியாவட்டை அப்படின்னு பூ இருக்குது, நந்தியாவட்டை பூ, அது ஒத்த நந்தியாவட்டையாக இருந்தாலும் சரி, அடுக்கு நந்தியாவட்டையாக இருந்தாலும் சரி, அந்த பூவோட இதழ்களை நிறைய எடுத்து கண்ணில் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை துணியால் கட்டிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டெய்லி படுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரியாக இந்த கண் வலி போயிடுங்க. இதை வந்து ரெகுலராக செய்யுங்க. இயற்கையான முறையில் தலைவலியே இல்லாமல் உங்கள் லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணலாம். நான் இன்னொரு ஒரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.